வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டியே சொல்வது தான். ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து இதில் கணித்ததை நடக்கப் போகும் மிகப்பெரிய சம்பவம் முன்கூட்டி பல விஷயம் சொல்லி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறேன். என்னோட சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்ச்சு அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. பெனால்டிக் ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெறும் சொன்ன நூறு சதவீதம் மேட்சே அப்படி தான் நடந்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை twenty twenty cricket match match மொதல் மேட்சே நடக்கலை. நடப்பதற்கு மூணு மாதத்துக்கு முன்பே சொன்னேன், அரை இறுதிக்கு ஆஸ்திரேலியா அணி தகுதி பெறாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் அரை இறுதிக்கு ஆஸ்திரேலியா தகுதி பெறல. அரை இறுதியில் இருந்து வெற்றி பெற்று இறுதி மேட்சுக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் வரும்னு சொன்ன நடந்திருக்கு. இறுதி ஃபைனல் மேட்சில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதும் பொழுது இந்தியா வெற்றி பெறும்னு சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபைனல் மேட்ச்சு, இதில் பெங்களூரும் பஞ்சாப்பும் மோதுவாங்க. இதில் பெங்களூர் அணி வெற்றி பெறும்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் பத்து மணிலேருந்து பதினோரு மணி இரவு மேட்ச்சு பெங்களூர் அணி பவுலிங் போடும்போது பத்து டு பதினொன்றுக்கு கேட்ச் அவுட் எடுப்பாங்கன்னு சொன்னேன். விக்கெட் கீப்பர் கேட்ச் அவுட் எடுப்பாங்கன்னு சொன்னேன். அதேமாரி ஸ்ரேயஸ் ஐயர் வந்து கீப்பர் கேட்டால் அவுட் கொடுத்தா அந்த திருப்புமுனி ஏற்பட்டது. அடுத்தது பதினொன்று டு பதினொன்றைக்கு கேட்ச் அவுட் ஆகும்னு சொன்னேன். கடைசியாக அந்த அரை மணி நேரத்தில் மூணும் கேட்ச் அவுட் தான் ஆனது. மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சீற்றம் மிகப்பெரிய கனமழை பெய்யும்னு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா மற்றும் அர்ஜென்டினா, ஸ்பெயின் பல மாநிலத்துக்கு, நம்ம இந்தியாவில் பல மாநிலத்துக்கு மிக பெரும் கனமழை, கன புயல், சுனாமியோட மிகப்பெரிய எச்சரிக்கை உண்டான காலகட்டம்னு சொன்னேன். அதே மாதிரி பல மாநிலத்துக்கு மிகப்பெரிய கனமழை வந்துக்கிட்டே இருக்குது. இவையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் வரை இது வரும் சொன்னேன். அது மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் வரை தமிழ்நாடு சினிமா துறை, இந்த தமிழ்நாடு சினிமா துறை, ஆந்திரா சினிமா துறை, கர்நாடகா சினிமா துறை, இந்த சினிமா துறைக்கெல்லாம் மிக பெரும் பாதிப்பும் கண்டம் உண்டாகும்னு நான் முன்பே என்னோட பதிவு செய்து இருக்கிறேன். என்னோட வீடியோவில் இது இருக்குது. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரோட வீடு வந்து ஏலத்துக்கு வந்து அது பெரும் பிரச்சனையாக வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டைரக்டர் திரு பாரதி ராஜா ஐயா அவரோட மகன், நல்ல ஹீரோ, சிறப்பு மிக்க வீரன், சுறுசுறுப்பு மிக்க ஒரு ஹீரோ. அவர் பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார் நாற்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும், இறந்துட்டார். துக்கமான விஷயம், கவலைப்பட வேண்டிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நடிகர் ராஜேஷ் இறந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் போதை பொருள் இதனால ஸ்ரீகாந்த் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணாவை கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க. இன்னும் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார இந்த சினிமா துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் இருக்குன்னு என் வீடியோ முன்பே சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் வரை தமிழ்நாட்டுக்கு ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா மாநி இந்தியாவுக்கு உலகத்தில் பல நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் இருக்குன்னு இந்த வீடியோவும் முன்பே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அதுவும் நடந்துட்டு வருது. அது என்னன்னா இன் நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய காவல்துறையினால் பெரும் பாதிப்பு அவங்களுக்கு இருக்குது. ஒன்று, காவல்துறையை மற்றவர்கள் தாக்கப்படுவாங்க, இல்லை காவல்துறையினால் கைதிகள் இறப்பாங்கன்னு சொன்னேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா அஜித்குமார் என்ற இது காவல்துறையினால் பாதிப்பு கொடுத்து எஸ்பி, டிஎஸ்பிலேருந்து பெரிய பெரிய உயர் அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. இது பெரும் பிரபலமாக நடந்துட்டு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேயே சிவகாசி பட்டாசு பட்டாசு தொழிற்சாலைக்கு மிகப்பெரிய தீ விபத்து ஆகும்னு சொன்னேன், அதுவும் நடந்திருக்கு. மற்றும் மின்சார வேலி அது ம அருந்து விழுந்து அதில் மிதித்து உயிர் சேதம் ஆகும்னு சொன்னேன். சென்னையில் ப்ளஸ் டூ மாணவன் அந்த மின்சார வேலி மிதித்து இறந்திருக்கிறார். மற்றும் அதே சென்னையில் நல்ல வேகமாக வந்த ஒரு காரு மின்சார கம்பத்தில் மோதி அந்த ஒயரெல்லாம் பிஞ்சு அந்த இடத்துல பயங்கரமான கரண்ட் இல்லாமல் அவதிப்பட்டு மக்கள் போராட்டம் செஞ்சுருக்கிறாங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து கொண்டு இருக்கும் ட்ரெயின் இன்ஜினில் மிகப்பெரிய தீ விபத்து நடந்திருக்கு. ட்ரெயின் விபத்து ஆகும், தீ பிடிக்குங்கிறதும் என்னோடய வீடியோவில் இதை பதிவு செஞ்சுருக்கிறேன். இவை அனைத்துமே ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து முன்பே சொல்லப்பட்டது தான் என்னோட இந்த ஸ்பெஷல் எல்லாம். இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்லலாம். உலகம் இயங்குவதே நவகிரகம் ஆதிக்கத்தில் தான் வருது. ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி ஈஸியாக கணித்து நடக்க போகிற சம்பவம் எழுபது சதவீதம் இந்த உலகத்துக்கு தாராளமாக சொல்லலாம். நான் சொல்லிட்டு வரேன்.
இப்போ என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பற்றி சொல்ல போகிறேன். இந்த ராசி பொதுவாகவே துலாம் ராசி உண்டான குணம் இல்லை வரும் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இவங்களோட குணம் எப்படி இருக்கும், இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குங்கிறது இப்போ நீங்கள் பார்க்கலாம். இந்த துலாம் ராசினாவே மிகப்பெரிய நல்ல குணம் படைத்தவர்கள், மிக பெரும் சாந்த குணம் உள்ளவர்கள். இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா யார் இவங்க கிட்ட உதவி கேட்டாலும் சரு இவங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. துலா ராசினாவே இறக்க குணம் ஜாஸ்தி, யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடிய நல்ல குணம், சாந்தமாக தான் இருப்பாங்க. சண்டைக்கு ஜாஸ்தி இவங்க போகவே மாட்டாங்க. நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு போக மாட்டாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க, சாந்தமாக இருப்பாங்க. பெரிய சவுண்டு இவங்ககிட்ட வரவே வராது. மிகப்பெரிய சாந்தமாகவும் நல்ல உதவி செய்யக்கூடியவராகவும் தான் உண்டு தான் குடும்பம் உண்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசி. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தைரியமும் வீரமும் உள்ள அடக்கி வைப்பாங்க. தேவையான பொழுது மட்டும்தான் அந்த வீரத்தை தைரியத்தை என்றைக்கும் ஒரு நாள் செய்வாங்க. மிச்சப்படி இவங்களும் சாந்தமாகவும் அமைதியாக இருப்பாங்க. யார் எந்த உதவி கேட்டாலும் தாராளமாக அள்ளி தருவாங்க. இவங்க துலாம் ராசி கிட்ட மட்டும் பணம் ஏகப்பட்டது இருந்ததுன்னா உதவி யார் கேட்டாலும் அவங்களுக்கு தாராளமாக உதவி செய்வாங்க. தயக்கம் இல்லாமல் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குணம்தான் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பார்த்தா அதிகம் கோபம் வரும், நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தயால குணம் இருக்கும், நல்ல தன லாபம் என்றைக்கும் வரும். இவங்க பெண்ணாக இருந்தால் தன்னோட கணவனுக்கு அடங்கி குடும்பத்தை நல்ல முறையில் பார்த்துக்குவாங்க. குடும்பத்தில் காப்பாற்றுற பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்கு தான் இருக்குது. இருக்கிற ராசிலேயே குடும்பத்துக்கு அடக்க ஒடுக்கமாக குடும்பத்தை நல்லா காப்பாற்றக்கூடிய ஒரே ராசினா அது துலாம் ராசி தான். ஆணாக இருந்தாலும் குடும்பத்துக்கு தேவையானது அனைத்துமே செய்து வைப்பாங்க. தான் உண்டு தான் குடும்பம் உண்டு இருப்பாங்க. பெரிய ஃப்ரெண்டு கூடனா பேசுவாங்க, பழகுவாங்க, சுற்றிட்டு வந்துடுவாங்க. ஜாஸ்தி அவங்க கூட போக மாட்டாங்க, அதிகம் குடும்பத்தை கூட தான் இருப்பாங்க. சாந்தமான தயால குணம் கொண்டவர் தான் துலா ராசி சித்திரை நட்சத்திரம். இதே துலா ராசி சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்க, இவங்கள மாதிரி ஒரு வல்லவ வள்ளல் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நீங்கள் கொடுக்கறது கர்ணன் தான். நீங்கள் கதையில் பார்த்துருப்பீங்க. நிஜ வாழ்க்கையில் துலா ராசி சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடியவங்க இவங்க கிட்ட யார் எந்த உதவி பழகி நீங்கள் கேட்டீங்கன்னா சர்வசாதாரணமாக உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. செய்ததே நீங்கள் திருப்பி கொடுக்காம இருப்பீங்க, பணமோ பொருளோ கொடுக்காம இருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை இவங்க கிட்ட கடன் கேட்டாலும் பழசனை தரணுமே அப்படின்னு கேட்க மாட்டாங்க. மறுபடியும் இன்னொரு உதவி செய்வாங்க. இவங்களும் சாந்தமான குணம் உள்ளவங்க தான். ரொம்ப குடும்பத்தை மேல் அக்கறை உண்டானவங்க தான். பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்தை நல்ல நிலையில் காப்பாற்றுவாங்க.
ஒரு பெண்ணு மருமகளாக வரணும்னா துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், துலா ராசியில் யார் பெண்ணு வந்தாலும் குடும்பத்துக்கு அடக்க ஒடுக்கமாக குடும்பத்தை நல்ல நிலையில் காப்பாற்றுவாங்க. இந்த துலா ராசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாந்தமான குணம்தான், அமைதியாக இருப்பாங்க. பெரிய ரஃப் அண்ட் டஃப்பு அந்த மாதிரினா பழக்கம்லாம் இருக்காது. இவங்க மனைவி மேலே அளவுக்கு அதிகமான அன்பு பாசம் இருக்கும். குடும்பத்துக்கு ஏற்ற கணவனும் மனைவியும் இந்த நட்சத்திரம் நல்ல நிலைக்கு அமையும். இந்த மாதிரி கணவனும் மனைவியும் இந்த நட்சத்திரத்தில் வந்தால் மிகப்பெரிய நன்மைகள் நல்ல நிலையில் குடும்பத்துக்கு அமையும். குடும்பத்துக்கு ஏற்ற துலா ராசி சுவாதி நட்சத்திரம் குடும்பத்துக்கு ஏற்றவங்க தான். மற்றும் பார்த்தீங்கன்னா துலா ராசி விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா பார்க்க ஒரு பிராமணர் மாதிரி நல்லா லட்சணமாக இருப்பாங்க. இவங்களும் தயாள குணம் அதிகம் கொடுக்கக்கூடியவங்க. நல்ல ஆன்மீக பக்தி இருக்குது. அதிகம் பார்த்தா அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யாராச்சும் வந்து நம்மகிட்ட மாட்டிட்டாங்கன்னா நல்ல நிலையில் அட்வைஸ் பண்ணுவாங்க. தயாள குணம் குணம் இருக்குது. இவங்ககிட்டையும் பண உதவி யார் கேட்டாலும் தாராளமாக அள்ளி தரக்கூடியவங்க. குடும்பத்துக்கு ஏற்ற கணவன் அல்லது மனைவியாக இவங்க நல்ல நிலைக்கு இருப்பாங்க. குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. முதல்ல குடும்பம் தான், அப்புறம்தான் வெளி வெளி வட்டார பழக்க வழக்கெல்லாம். இவங்க மிகப்பெரிய முருக பக்தன், சிவ பக்தனாக இணங்கி இருப்பாங்க. அதிகம் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா தயிர் அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதம் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்க இவங்க. இவங்க மிகப்பெரிய நல்ல நிலைக்கு வரக்கூடியவங்க. இதே சித்திர நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தா செவ்வாய். இந்த கடவுள் பார்த்தீங்கன்னா முருகன் சொல்லலாம், ஆதிசக்தியும் சொல்லலாம். இதே சுவாதி நட்சத்திரம் அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகுவோட நட்சத்திரம் தான் சுவாதி. இதுக்கு அதிதேவதை கடவுள் பார்த்தீங்கன்னா காளியம்மன் சொல்லலாம். அதை விட்டிங்கன்னா லட்சுமி நாராயணர் சொல்லலாம். விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, சிவபெருமானை நீங்கள் சொல்லலாம். இந்த நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. இந்த குருவுக்கு கடவுள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இந்த துலா ராசி யார் ஆணாக இருந்தாலும் குடும்பத்தை நல்லா காப்பாற்றக்கூடிய நல்லவங்க, பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்துக்கு ஏற்ற நல்ல பொண்ணு. ஒரு பெண்ணு மருமகளாக வேணும்னா துலா ராசியில் யார் நீங்கள் எடுத்தாலும் அந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக, குடும்பத்தை கடைசி வரை காப்பாற்றக்கூடிய பெண்ணாக இருக்கும். இப்போ நான் சொன்னது அனைத்தும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி இந்த துலா ராசிக்கு வெறும் இருபது பர்சன்ட் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். மீதி எண்பது சதவீதம் உங்கள் ஜாதகத்தில், ஜாதக புக்கில் உங்களை பற்றி நூறு சதவீதம் இருக்குது.
உங்களோட ஜாதகத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய லாபம், வெற்றி, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உயர் பதவி, பட்டம், பதவி, தொழில் உயர்வு, எந்த அளவுக்கு லாபம் வரும், எந்த நல்ல கால நேரம் அறிஞ்சு அதுக்கு தகுந்த நேரத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய அனைத்து விஷயம் மிகப்பெரிய நன்மை நல்லது நடக்கும். அதனால தான் மீண்டும் சொல்கிறேன், உங்களோட ஜாதகத்தில் மொதல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களை பற்றி வாழ்நாள் முழுவதும் நூறு சதவீதம் அதில் இருக்குது. அதை பார்த்தா நீங்கள் எப்போ எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எந்த காலகட்டத்தில் செஞ்சால் நல்லது நன்மை தொடர்ந்து நடக்குங்கிறது உங்கள் ஜாதகம் உங்களை பற்றி இருக்குது. நூறு சதவீதம் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எங்கே வேணால் ஜாதகம் பார்க்கணாலும் நல்லா ஜோசியராக பார்த்து ஜாதகம் பாருங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்கறதுனாலும் இந்த நம்பருக்கு அழைங்க, ஜாதகம் பார்க்கலாம். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.